ப்ரோ, ஒரு நாள் குட்டி TTF மாதிரி ஆக்ட் பண்ணுங்க. நான் உங்கள் நியூ சப்ஸ்கிரைபர். அதுக்கு என்ன, இப்போ எப்படி சல்லு புல்லுன்னு செய்கிறேன்னு மட்டும் பாருங்க. அதுக்காண்டி தான் இந்த டிவிஎஸ் எக்ஸல்லாம் இருக்குது. வாங்க, இப்போ சல்லு புல்லுன்னு செய்கிறேன். எங்க TTF mind ஒரு மாதிரி இருக்குங்க. நம்ம இது ஜாரிஸில் வேறு பிரேக் இல்லை. ஏங்க அங்கே பாருங்க, ஒரு குரங்கு கூட்டம் சண்டை போட்டுட்டு இருக்கு. வாங்க என்னன்னு போய் கேட்கலாம். டேய் தங்கம், டேய் தங்கம், ஏன்டா சண்டை போடுறீங்க? டேய் எங்க பாவங்க, அவனை பிடிச்சி அடிக்காங்க. டேய் தங்கம், கூட ரெண்டு குத்து குத்துடா, அப்போ தான் சீக்கிரம் சாவான். சரி வாங்க TTF, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு கேட்போம். தங்கம் தங்கம், டேய் தங்கம், குச்சி முட்டாய்
குச்சி மிட்டாய் பூர்த்தி அப்பி தின்னுட்டான்.
ஐயோ, இவனெல்லாம் இப்படி செய்யக்கூடாதுங்க. அந்த அங்கே இங்கே எங்கேயாச்சும் கல் இருக்கும், அங்கே தூக்கி மண்டையில போட்டு கொல்லுங்க.
இருக்கு கல்லு.
எங்க TTF பார்த்தீங்கன்னா இவன் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டாங்க. நம்மகிட்ட ஏதாச்சும் உதவி செய்ய முடியுமான்னு பார்ப்போம். TTF பார்த்தீங்கன்னா நம்ம வர்றவழில பிஸ்கெட் கவர் சாப்பிட்லான்னு நினச்சோங்க. ஆனால் என்ன, பசங்க இருக்காங்க, கொடுத்துருவோம். TTF இவனை பார்க்க அப்படியே நம்ம ஜியான் மாதிரியே இருக்குல்ல. டேய் தங்கங்களா, சீக்கிரம் அடிச்சுட்டு சாவுங்கடா. போகிறதுக்கு முன்னாடி ஒரு சாவை பார்த்துட்டு போகிறேன். சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா, சீக்கிரமாக கடலில் தூக்கி போடுங்க. இவனை கடலில் தூக்கி வீசுங்கடா அந்த எருமையை. TTF ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் கடலில் தூக்கி வீசிட்டாங்க. சரி, ஊரில் ஒரு எருமை சத்துருச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குட்டி TTF மாதிரி உங்களுக்கு ஆக்ட் பண்ணது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல ஒரு கிளியர் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்த இந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நாளைக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்டான கமெண்ட்ல சந்திக்கலாம். டடா.